சுத்தமாக இந்த அரசாங்கம் கஞ்சா விற்பனையை கட்டுப்பாட்டில் கொண்டு வரலன்றது தான் உண்மை. இப்போ வந்து கஞ்சா போதையில் இந்த பசங்க கொடூரமாக என்ஜாய் பண்ணி ரீல்ஸுக்காக ஒரு இளைஞரை வெட்டுறாங்க. பாதுகாப்பற்ற ஒரு சமுதாயத்தில் வாழ்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது பர்சனலாக.
வெளியே போகிறதுக்கு பெண்களுக்குன்னு இல்லை, ஆண்களுக்குமே பயமாக தான் இருக்கு.
பயமாக தான் இருக்குது. கஞ்சா போதையில் பாலியல் வன்கொடுமை நடக்குது. கஞ்சா போதையில் ரீல்ஸுக்காக ஒருத்தவனை கொலைவெறி தாக்குதல் நடத்துகிற அளவு இந்த தமிழ்நாடு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சா? கஞ்சா விற்பனையே இல்லைங்க தமிழ்நாட்டிலன்ற மாதிரி மா சுப்பிரமணியன் சொல்கிறார். இந்த கொடூரமான நிகழ்வை பார்த்ததுக்கப்புறம் எப்படி உங்களுக்காக மனசாட்சி இல்லாமல் எப்படி உங்களால் பேச முடியுதுன்னு எங்களுக்கு தெரியல. இல்லை,
அதாவது கொடுமையிலே கொடுமை என்னன்னா, அந்த வெட்டினதை விட இவங்களுக்கு ஜாமீன் வழங்கினது ரொம்ப பெரிய தவறு.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு தாக்குதலை எப்படி ஜாமீன் கொடுத்தாங்கன்னு தெரியல. நாங்கள் யூடியூப்ல பேசிட்டு நாங்கள் வந்து பெயில் எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையில அவன் குற்றம் நடந்த மறுநாளே வந்து ஜாமீனில் வெளியே போகிற அளவு தான் இன்னைக்கு சட்டம் வந்து இருக்குதா? இது எல்லாரோட வாழ்க்கையிலையும் போராட்டமாக தான் இருக்கு.
அதாவது மக்களோட போராட்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைங்க அப்படின்னா, நீங்க போராட்டம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இருக்கிறாங்க.
முற்றுப்புள்ளி வைக்கிறீங்க. பீஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
பீஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
ஒரு கொடூரமான ஒரு சம்பவத்தை பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். திருத்தணி, சென்னையிலேருந்து திருத்தணிக்கு வந்து ரயிலில் வந்து 4 சின்ன பசங்க வந்து போயிருக்கிறானுங்க. போனவனுங்க சும்மா போல, அங்கே உட்காந்து இந்த வடமாநில இளைஞர்கள் ஒருத்தர் முன்னாடி அப்படியே கத்தியை சொல்லிட்டு கட்டி அப்படியே கானா பாட்டெல்லாம் போட்டு ரீல்ஸ் பண்ணியிருக்கிறானுங்க. அவன் மூஞ்சிக்கு முன்னாடி, யார் மூஞ்சிக்கு முன்னாடி கத்தியை வந்து சொல்லட்டினாலும் கடுப்பாக தானே செய்வானுங்க. டே அப்படி போங்கடா,
நம்ம கடுப்பது ஒரு மாதிரி பயமா இருக்கும், அப்படி போங்கப்பா, தள்ளி பண்ணுங்கப்பா அப்படின்னு
போங்க, அப்படி போங்கடா அப்படின்னு இருக்காங்க.
அவனை கையோட பிடிச்சி வந்துருக்குறாங்க போல.
பிடிச்சி இந்த ரயில் நிலையத்துக்கு ஓரமாக கொண்டு போய் கொடூரமாக தாக்குறானுங்க. எப்படின்னா ரீல்ஸ் எடுத்து என்ஜாய் பண்ணி தாக்குறானுங்க,
ஆமா, எந்த ஒரு முன்விரோதமும் இல்லை, அவங்க மேல பகை இல்லை, எதுவுமே இல்லை, ஜாலியாக வெட்டுறாங்க.
ஜாலியாக விட்டுறாங்க. இப்போ கொலை பண்ணுறவங்களாம் இதுக்கு முன்னாடி எதனா ஒரு மோட்டிவோட பண்ணுவாங்க. ஒன்று அவங்க மேலே ஒரு வெறியில் இருக்கும், கொலை வெறியில் இருப்பாங்க, அவங்களுக்கு எதனா முன்விரோதம் இருக்கும், இல்லை பணம் வாங்கிட்டு கூலிக்காக கொலை பண்ணுவாங்க. ஆனால் ஒருத்தனை வெட்டுறத, கொடூரமாக வெட்டுறத என்ஜாய் பண்ணி அதை ரீல்ஸாக என்ஜாய் பண்ணி ஒருத்தனை கொடூரமாக தாக்குறத வாழ்க்கையிலேயே முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறோம். அதற்கு காரணம் என்னென்னா தலைக்கீரே கஞ்சா போதை தான். அந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் என்ன வயசு இருக்குன்னு நினைக்கிறீங்க? 15 வயசு தான் இருக்கும்.
கிட்டத்தட்ட 8வது 9வது தான் படிக்கிறேன்னு சொல்றாங்க.
9வது படிக்கிற பசங்க, ரொம்ப சின்ன பசங்க. ஆனால் முடியெல்லாம் கலரிங் விட்டுக்கிட்டு கையில் இவ்வளோ பெரிய அருவாளை வச்சுக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு அதை என்ஜாய் பண்ணுறானுங்க. ஒருத்தர் பார்ட்டி என்ஜாய் பண்ணுவாங்க, டான்ஸ் ஆடுறதை என்ஜாய் பண்ணுவாங்க, சாங்ஸை என்ஜாய் பண்ணுற மாதிரி போதையில் ஒருத்தவனை கொடூரமாக தாக்குறத அவனுங்க என்ஜாய் பண்ணுறானுங்க.
ஆமா, இருடா கொஞ்சம் இருடா, நான் ஒரு வெட்டு வெட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்குறான்.
கேட்டுறானுங்க. அது ரீல்ஸாக எடுத்து இப்படி செல்ஃபி எடுக்கும்போது பண்ணுவாங்களே, அந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் பண்ணுறானுங்க.
ஆமா, 3 பேர் தாக்குறாங்க. அது ஒருத்தன் வீடியோ எடுத்துட்டு தம்ஸ்அப் வேற கொடுத்துட்டு இருக்கிறான்.
ஆமாம்,
அவ்வளோ ஜாலியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஜாலியாக அவ்வளோ கொடூரமான ஒரு நிகழ்வு தமிழகத்தில் நடந்திருக்குது.
ஆமாம், முன்னாடிலாம் வந்து வெட்டு குத்து எதனா நடந்தால் சிசிடிவி மூலியமா வந்து பார்த்து கண்டுபிடிப்பாங்க.
காரணம் கஞ்சா போதை.
இப்போ இவங்களே எடுத்து வெளியே விடுற அளவுக்கு.
இப்பெல்லாம் ரீல்ஸ்ல தான் பல தவறுகளை கண்டுபிடிச்சி நடவடிக்கையே எடுக்கப்படுது.
ஆமாம், இது இவங்களே எடுத்து வேற போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இவனுங்களே எடுத்து தைரியமாக போஸ்ட் பண்ணுறானுங்க.
ஒரு எந்த ஒரு பயமே எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
இதில் வந்து 3 பேரை வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் வந்து அடைச்சிருக்கிறாங்க. ஒருத்தவரை வந்து ஜாமீனில் விடுவிச்சிருக்கிறாங்க. எதுக்கு விடுவிச்சாங்கன்னு தெரியல.
ஆமாம், அதாவது கொடுமையிலே கொடுமை என்னன்னா, அந்த வெட்டினதை விட இவங்களுக்கு ஜாமீன் வழங்குனது தான் ரொம்ப பெரிய தவறு.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு தாக்குதலை எப்படி ஜாமீன் கொடுத்தாங்கன்னு தெரியல. நாங்கள் யூடியூப்ல பேசிட்டு நாங்கள் வந்து பெயில் எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையில அவன் குற்றம் நடந்த மறுநாளே வந்து ஜாமீனில் வெளியே போகிற அளவு தான் இன்னைக்கு சட்டம் வந்து இருக்குதா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஒரு யூடியூபர்ஸ் மேலே குண்டாஸ் அடிக்கவோ, சவுக்கு சங்கரா இருக்கட்டும், நாங்களாக இருக்கட்டும், மற்ற யூடியூபர்ஸாக இருக்கட்டும், அவங்க மேலே குண்டாஸ் அடித்து அவனுங்க 4 மாதம் 5 மாதம் நான் பெயிலபிள் கேஸில் அவங்க எப்படின்னா உள்ளே போட்டுடணும்.
ஆமாம், ஒரு அவதூறு பரப்புவதோ அந்த மாதிரி செஞ்சு சொல்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கு.
அவங்கள எப்படின்னா வந்து 4 மாதம் 5 மாதம் உள்ளே வச்சிடணும்னு நினைக்கிற ஒரு அரசாங்கம் இந்த 4 பேரில் ஒருத்தவனுக்கு பெயில் கிடச்சிருக்குது. இப்போ ஒரு கேஸில் ஒருத்தவனுக்கு பெயில் கிடச்சிருக்குன்னா அந்த பெயிலை வந்து காட்டியே வந்து மற்றவங்களுக்கும் பெயில் எடுக்கலான்ற சட்டம்படி இவனுங்களும் கூடிய விரைவில் வந்து பெயிலில் வந்துடுவானுங்க. இந்த மாதிரி ஒரு சொசைட்டியில் தான் வந்து நம்ம வந்து வாழ வேண்டிய சூழ்நிலைமையில் இருக்கிறோம். ஒரு அரசாங்கம் நல்லா செயல்பட்டிருந்தா கஞ்சா விற்பனையை முடிஞ்ச அளவு கட்டுப்பாட்டு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் சுத்தமாக இந்த அரசாங்கம் கஞ்சா விற்பனையை கட்டுப்பாட்டில் கொண்டு வரலன்றது தான் உண்மை. இப்போ வந்து கஞ்சா போதையில் இந்த பசங்க கொடூரமாக என்ஜாய் பண்ணி ரீல்ஸுக்காக ஒரு இளைஞரை வெட்டுறாங்க,
அது இல்லாமல் இவங்க வந்து தொடர்ந்து கத்தி வச்சு நிறைய வீடியோஸ் தான் போட்டிருக்கிறாங்க.
போட்டிருக்காங்க.
அப்போவே கண்டிச்சிருந்தா இது தப்பு, இந்த மாதிரி வீடியோவில் வந்து ஆயுதங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணியிருந்தா பரவாயில்ல.
இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த மாதிரி போடுறாங்க இப்போ ரீசெண்டாக. அப்புறம் ஒரு இப்போதான் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தன் போதையில் வானகத்தில் கண்ணில் தெரிகிற எல்லா டூ வீலரும் அடிச்சு தூக்கிட்டு போனான். கிட்டத்தட்ட 2 பேரும் 3 பேரும் ஸ்பாட் அவுட்டு
ரெண்டு பேரும் ஆமாம் சரியான அடி அடிச்சுட்டு நிறுத்தாமல் சிக்னல் விதிமீறல்படி வேகமாக போயிருக்காரு.
போயிருக்காரு. அவருக்கு மனநிலை சரியில்லைன்னு அவரை வந்து மனநல காப்பத்தில் வச்சு பெயில் எடுத்துறானுங்க. பாதுகாப்பற்ற ஒரு சமுதாயத்தில் வாழ்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது பர்சனலாக.
வெளியே போகிறதுக்கே பெண்களுக்குன்னு இல்லை, ஆண்களுக்குமே பயமாக தான் இருக்குது.
பயமாக தான் இருக்குது. கஞ்சா போதையில் பாலியல் வன்கொடுமை நடக்குது. கஞ்சா போதையில் இந்த மாதிரி ரீல்ஸுக்காக ஒருத்தவனை கொலைவெறி தாக்குதல் நடத்துகிற அளவு இந்த தமிழ்நாடு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் மக்கள் மத்தியில் வந்து நிலவுது. இது எங்கள் மத்தியில் இல்லை, அந்த கமெண்ட் செக்ஷனை நீங்கள் எடுத்து பாருங்களேன். நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்களை கைது கூட பண்ணலாம். அந்த 1000 2000 கமெண்ட்ஸில் இருக்க எல்லாரையும் நீங்கள் கைது பண்ணுவீங்களா? எல்லாருமே உங்களுக்கு எதிராக தானே கமெண்ட் போட்டுருக்காங்க. 10,000 20,000 கமெண்ட்ஸ் வருது இல்லை, எல்லாருமே இது ஆட்சியோட தவறு தான், இது வந்து கஞ்சா போதை தமிழக அரசாங்கம் கட்டுப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்களே, அவங்க எல்லாரையுமே உங்களால் கைது பண்ண முடியுமா? இப்போ யூடியூப்ல உட்காந்து பேசுகிற எங்களை வந்து உங்களால் கைது பண்ண முடியும். அந்த மாதிரி கமெண்ட் போடுறவங்களே உங்களால் கைது பண்ண முடியும்னா எந்த சிறைசாலையில தான் அடிப்பீங்க? அப்போ வந்து தவறு பண்ணாதவங்களெல்லாம் சிறைசாலையில் அடிச்சிருங்க, தவறு பண்ணுறவங்களெல்லாம் வந்து வெளியே வச்சிருங்க. அப்போ தவறு பண்ணாதவங்க பாதுகாப்பாக இருக்கலாம்ல சிறைசாலையில் அந்த அரசாங்கம்.
அதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க எல்லாம் போதைப் பொருள் போகிறது, ஆயுதங்கள் போகிறதுலாம் முதல்ல தடுக்கணும்.
அதற்கு முதல்ல கஞ்சா விற்பனையை வந்து தமிழக அரசாங்கம் வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். இப்போ இவ்வளோ பெரிய கொடூரமான ஒரு தவறு நடந்திருக்கு. சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியத்தை போய் இந்த பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. இவ்வளோ கொடூரமாக வந்து கஞ்சா போதையில் வந்து சின்ன பசங்க வந்து ஒரு மடமான இளைஞரை தாக்கியிருக்காங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஸ்டாலின் தலைமையேற்ற தமிழக அரசாங்கம் கஞ்சா விற்பனையை முற்றிலுமாக வந்து தடுத்துடுச்சு அப்படின்னு சொல்கிறார்.
அவர் தான் சொல்கிறேன்னா அப்படிலாம் சொல்லாதீங்க,
கஞ்சா விற்பனையே இல்லைங்க தமிழ்நாட்டிலன்ற மாதிரி மா சுப்பிரமணியன் சொல்கிறார். இந்த கொடூரமான நிகழ்வை பார்த்ததுக்கப்புறம் எப்படி உங்களுக்காக மனசாட்சி இல்லாமல் எப்படி உங்களால் பேச முடியுதுன்னு எங்களுக்கு தெரியல. இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னா, அமைச்சர்கள் அப்படி ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னா, இவங்க வந்து இந்த சொசைட்டிலேயே வாழலை. இவங்க வந்து ஒரு பாதுகாப்பான லக்ஸுரி காரில் வந்து பயணம் பண்ணுறாங்க.
பயணம் பண்ணிட்டு இருக்காங்க,
ஒரு பாதுகாப்பான லக்ஸுரி பெரிய பங்களாவில் இவங்க வசிக்கிறாங்க. அதுக்கு பாதுகாவலர் இருக்கிறாங்க. இவங்களை தேடி அத்தியாவசிய பொருட்கள் வந்துடுது. ஆடம்பர பொருட்களும் இவங்க வந்து இவங்களை தேடியே வந்துடுது. இவங்க வந்து ஹோட்டலில் தங்குறாங்கன்னா அது மிகப்பெரிய லக்ஸுரி ஹோட்டலாக இருக்கும். அங்கே பாதுகாவலர்கள் இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து எலக்ட்ரிக் ட்ரெயினில் பயணிக்க மாட்டாங்க, ஒரு பப்ளிக் பஸ்ஸில் பயணிக்க மாட்டாங்க, ஒரு அரசாங்க மருத்துவமனையை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க, ஒரு அரசாங்க பள்ளியில் இவங்க குழந்தைகள் படிக்க மாட்டாங்க. ஸோ இவங்க வந்து இவங்க வந்து தமிழ்நாட்டிலே ஒரு தனி உலகத்தில் வாழ்கிறதுனால மக்கள் படுற பிரச்சனைலாம் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
தனி உலகத்தில் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது,
அதனால தான் மனசாட்சி கொஞ்சமும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த மா சுப்பிரமணியன்ற அமைச்சர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் கஞ்சா விற்பனையே இல்லைங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. நாங்கள் வந்து கஞ்சா விற்பனையை முற்றிலுமே வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு மனசாட்சி இல்லாமல் பேசுகிறாரு. பல பாலியல் வன்கொடுமைகளை பார்த்துட்டு, பல கொலைகளை பார்த்துட்டு கஞ்சா விற்பனையை நாங்கள் தடுத்துட்டோம் அப்படின்றது கொடூரமான ஒரு செயல், பேச்சு.
கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறாரு.
தவறு நடந்துருச்சுங்க, இந்த தவறு நடக்காமல் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு, நல்ல தலைவர்களுக்கு அழகு. அதை விட்டுட்டு
அப்போதான் அடுத்த தவறுகளும் கொஞ்சம் கம்மியாகும், நடக்காமல் இருக்காது, கம்மியாக தான் ஆகும்.
தவறே நடக்கவில்லைன்ட்டு ஆர்கியூமெண்ட் வைக்கிறதெல்லாம் என்ன ஒரு மனநிலைன்னு எங்களுக்கு புரியலை. அடுத்துட்டு இந்த கஞ்சா விற்பனையால் பாதிக்கப்பட்ட தமிழகத்தை பார்த்தோம். ஆனால் திமுக பண்ணியிருக்க ஒரு நல்ல விஷயத்தை நம்ம முக்கியமாக பாராட்டியே ஆகணும். இந்த விஷயத்தில் நான் திமுகவை கண்டிப்பாக பாராட்டியே ஆவேன்.
பாராட்டுற அளவுக்கு என்ன விஷயம் பண்ணியிருக்காங்க?
தமிழக மக்களை வந்து பெரிய போராளிகளாக மாற்றிருக்காங்க. எனக்கு என்ன அப்படின்னு போகிற தமிழக மக்களை ஒரு மிகப்பெரிய ஒரு போராளியாக மாற்றிருக்கிறாங்க.
பரவாயில்லையே, அப்படி என்ன விதமான போராளிகள்? இதை திமுக ஆதரிச்சா
இல்லை இல்லை, திமுக எதிராக மிகப்பெரிய ஒரு போராளியாக்கி இருக்கிறாங்க.
எதிர்த்து
எதிர்த்து தூய்மை பணியாளர்கள் அந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராடினதை பார்த்தோம். இப்போ தொடர்ச்சியாக வந்து பல போராட்டங்கள்,
இப்போ தொடர்ச்சியாக வந்து செவிலியர்கள்,
செவிலியர்கள் போராட்டத்தை பார்த்தோம், இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தை பார்த்தோம்,
ஆசிரியர்கள் போராட்டம், விவசாயிகள், நீங்கள் எந்த துறை எடுத்தாலும் போராட்டம் தான்.
விவசாயிகள் போராட்டத்தை பார்த்தது போராட்டம் தான். தமிழகத்தை வாழ்றதே ஒரு மிகப்பெரிய போராட்டமாக ஆயிடுச்சு. காரணம் ஸ்டாலின் அரசாங்கத்தால தான்.
ஆமாம், மக்கள்லாம் வந்து போராளியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த ஒரு வாழ்த்துக்கள் அவருக்கு.
வாழ்த்துக்கள். ஆமாம், பரந்தூர் விமான நிலைய போராட்டத்தை பார்த்து தூய்மை பணியாளர்கள் போராடினாங்களான்னு தெரியல, தூய்மை பணியாளர்களை பார்த்து அரசு ஊழியர்கள் போராடினாங்களான்னு தெரியல, அரசு ஆசிரியர்களை பார்த்து செவிலியர்கள் போராடினாங்களான்னு தெரியல.
அரசியல் பார்த்தா செவிலியர்கள் போராடினாங்களான்னு தெரியல.
ஆனால் எல்லாருமே இப்போ போராடுற குணம் வந்துருச்சு.
ஆமா, நாங்களும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இப்போ நாங்களுமே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்திட்டு தான் வந்திருக்கிறோம்.
ஆமா, பெரிய போராட்டத்தை சந்திச்சுட்டே வந்திருக்கோம்.
எதுக்குன்னா இவங்களை இந்த அரசாங்கத்தை எதிர்த்து பேசி பெயில் எடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்திட்டு தான் வந்து இங்கே உட்காந்துருக்கிறோம்.
ஆமா, அதாவது மக்களோட போராட்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைங்க அப்படின்னா நீங்க போராட்டம் பண்ணாம இருக்கிறதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இருக்கிறாங்க.
அப்படிதான் இருக்குது எல்லாரோட வாழ்க்கையிலும் போராட்டமாக தான் இருக்கு. முற்றுப்புள்ளி வைக்கிறீங்க. எல்லாரையும் குண்டு கட்டா கைது பண்ணி கொண்டு போயிட்டு ஒரு நாள் வந்து மண்டபத்தில் அடைச்சிட்டு அப்புறம் எல்லாரையும் அமைச்சு விட்டுறீங்க. இது எவ்வளோதான் பண்ணுவீங்க எங்களுக்கு புரியல. ஒரு நல்ல ஆட்சி பண்ணணும்னா அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றணும். அதை விட்டு அந்த போராட்டத்தை தடுத்துட்டா தமிழகம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு.
ஆமா, வாக்குறுதிகள் நிறைவேற்றினா கூட பரவாயில்ல, நடக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணா கூட ஓகே.
ஆமாம், அவங்கள கண்டுக்க கூட இங்கே இந்த அரசாங்கத்துக்கு நேரம் இல்லைன்றதுதான் ஒரு கொடுமை.
ஆமா, அந்த வடிவேல் வந்து பைப்ல தண்ணி வந்து அடைப்பார்ல, அதை அடைக்கிறதுக்கு இன்னொரு தண்ணி வந்து அது வழியா வாய் வழியா தண்ணி வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பிரச்சனையா வந்துகிட்டு இருக்குது.
ஆமாம், அப்படிதான் இருக்குது திமுக அரசாங்கம். இன்னும் கொஞ்ச நாள் தான் அந்த போராட்டத்தெலாம். 2026 கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரும்.
இந்த போராட்டத்திலிருந்து நீங்க விடுதலை ஆகணும்னா சில மாற்றங்கள் கொண்டு வந்து தான் ஆகணும்.
ஆமாம், 2026 உங்களுடைய போராட்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி ஒரே ஒரு பட்டனில் தான் இருக்குது. அதை நீங்கள் சரியாக அழுத்திட்டீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து தமிழகத்தை காப்பாற்றிட முடியும். இந்த திமுக தமிழ்நாட்டையும் காப்பாற்றிட முடியும்.
ஆமா, இந்த திருத்தணியில் நடந்த இந்த கொடூரமான தவறுக்கு யார் வந்து காரணமா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீன்றத அரசாங்கமா இல்லைன்னா இந்த சிறுவர்களா அப்படின்றத வந்து கமெண்ட்ல வந்து தெரிவிச்சிருங்க.
வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அது வரையும் பீஸ் சேனலை மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொடுங்க.
உங்களோட ஆதரவு கொடுங்க.
உங்களோட முடிஞ்ச அளவு கமெண்டை வந்து கண்டிப்பாக உங்களோட பதிவை வந்து மறக்காமல் பண்ணிட்டு போயிடுங்க கமெண்டில்.